எனக்கு கோவம் தான். அது அன்னைக்கு என்னைய வந்து கேவலப்படுத்துற மாதிரி தான் பேசுனீங்க. நான் பொறுமையா இருந்தேன்.
ஏங்க, நான் 2-3 தடவை வண்டி முடியாது முடியாது, நீங்கள் அதை கூட கேட்டதுக்கப்புறம் நான் அப்ரூவல் எம்டி கேட்டு நான் வாங்கி தரேன் நான்.
ஆமா சார், நீங்க வாங்கி கொடுத்தீங்க, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லல.
ஆ ஆ
செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம் சார். எந்த இடத்துலனாலும் யாருனாலும் சரி, செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம்.
அதான் சார், நான் செல்ஃப் ரெஸ்பெக்ட் நீங்கள் சொல்கிற கரெக்டு தான். அதை இழந்து யாரும் வேலை பண்ண தேவையே இல்லை,
நானும் ப்ரொஃபஷன்ல இருந்துதான், நானும் ஒரு செல்ஃப் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், ப்ரொஃபஷனல் இல்ல சரிங்களா. பிஹெச்டி முடிச்சுட்டு நானும் ஒரு ப்ரொஃபஷனல் தான் இருக்கேன்
இல்லைக்கா, ஒரு புக்கிங் வந்துச்சுக்கா. ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன், இவரை பற்றி சொல்லிடுறேன். ஒரு புக்கிங் வந்துச்சு. புக்கிங் வந்து அவன் கஸ்டமர் சொல்கிறாப்புல, கஸ்டமர் இங்கே ஓடினவர் உங்களை அவ்வளோ நாயக்கணக்காக பேசுகிறாப்புல.
தேவையே இல்லை. யார் பேசட்டும், யார் வேணா பேசட்டும் என்னைய.
உங்களை நாய பாலமுருகன் தானே, நாயக்கணக்காக பேசணுன்னே கஸ்டமருக்கு சொல்கிறேன் நான் கால் பண்ணி.
ஆ சரி சொல்லுங்க, இப்போ என்ன சார், சொல்லுங்க என்ன பண்ண சொல்லுங்க சார், இப்போ என்ன
ஒரு மரியாதை கிடையாது, டிரைவருக்கு மரியாதை கிடையாது.
சார்.
பண்ணுவோம்?
ஆ
அதாவது எங்களுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் முக்கியம் சார். எல்லாத்தையும் நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம் சார்.
சரியா?
ட்ராக்லேருந்து எடுத்துட்டு
சரி விடுங்க, ஒரு லெட்டர் ஒன்று எழுதி கொடுப்போம்.
லெட்ரு நாங்கள் பேசுனதால எழுதி தர முடியாது சார், எனக்கு ப்ராப்ளம் தான்.
என்ன ரீசனால எழுதுறீங்களோ அது லெட்டர் மட்டும் எழுதி கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
என்ன ரீசன்
ஏக்கா
நாங்கள் உள்ள வந்தா என்ன சுச்சுவேஷன் ஏ வந்தோடனே போ அப்படின்னு சொல்லக்கூடாதுல்ல சார்.
ஏன் வந்தோடனே என்னை கேட்டாரு, கேட்டது நான் பதில் சொன்னேன்.
ம்
எதுக்கு யூனிஃபார்ம் போடல
ம்
மொதல் நீங்கள் யூனிஃபார்ம் போடுங்க சார்,
வந்து கேட்டாரு
நான் என்ன சார் சொல்றேன்னா, ஒரு அதாவது ஒரு ஹியூமன் தான், ரெண்டு பேருமே நம்ம ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம் சார்.
அடுத்து எங்களை கேள்வி கேளுங்க. ஒரு மேனேஜரு வீட்டில் எனக்கா
செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம்.
அதுக்காக அவர் சிஸ்டர்ன்றே மாதிரி பேசக்கூடாது நானு.
வந்துக்கிட்டு ஒரு நிர்வாகத்தில் என்ன பண்ணுற?
சின்ன பையன்கிட்ட கூப்பிட்டு ஒரு ரெஸ்பெக்ட் இல்லாம பேசினா அடுத்து போ போயா அப்படின்ட்டுருவான். அதே தம்பி இங்க வான்னு கூப்பிட்டா அது பேச மாட்டேங்குது.
ஏங்க இதை பேசணும்னு எனக்கு தேவையில்லை. இவர்கிட்ட சொல்லி எனக்கு என்ன ஆக போகுது?
ம் ம் அதுதான் இப்ப கோவம் வந்ததே.
இந்த பையனை போன்னு சொல்லி எனக்கு என்ன ஆக போகுது? இல்லை இவரை போன்னு சொல்லி எனக்கு
போ அப்படின்னு சொன்னது அந்த இடத்துல யாரும் இப்ப என்னையவே நான் வந்த உடனே போன்னு சொன்னா எனக்கும் கோவம் வரதான் சார் செய்யும். அன்னைக்கே நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, யாருன்னா 2025 எடுத்துட்டு வந்த வண்டியோட
யூனிஃபார்ம் போட்டு
இல்லை ரீசன் சொல்கிறேங்க்கா.
நீங்க எல்லாம் பேசாதீங்க, நீங்க உங்க பழைய வண்டி. அப்பயே எனக்கு கோவம் வந்தது. சரி வேண்டாம் நம்ம பொறுமையா இருக்கணும்னு சொல்லி அன்னைக்கு அவங்கள வச்சுட்டு கூட ஒருத்தர் 2025 வண்டி எடுத்துட்டு வந்தவரை வச்சு என்னை அசிங்கப்படுத்தினீங்க. உங்க வண்டியெல்லாம் எடுக்கிறதே பெருசு நீங்க சொன்னேன்.
சிஸ்டர் இப்போ தான் சொன்னேன், 2020 நான் எடுக்கவே மாட்டேன் நான்.
அந்த வார்த்தை சொல்லக்கூடாதுல்ல சார். அந்த வண்டியை நான் காசு போட்டு தான் வாங்கியிருக்கேன், சும்மா எனக்கு ஒன்றும் தூக்கி கொடுக்கல.
ஏங்க நான் உங்களை 2021 தான் கொண்டு சொன்னேன். நீங்கள் 2-3 தடவை ஃபாலோ பண்ண நான் இதை எடுத்தேன்.
ஆமா சார். இல்ல நான் என்ன சொன்னேன், இல்லன்னு சொன்னீங்க, ஆனா அசிங்கப்படுத்த கூடாதுல்ல சார்.
நான் அப்பயே இல்லைன்னு தானே சொன்னேன் உங்கள்கிட்ட. நானா கூட்டு வந்து போட்டேனா இல்லை சிஸ்டர். இதில் அசிங்கப்படுறதுக்கு என்ன இருக்கு உங்களுக்கு?
அசிங்கப்படுத்துறீங்க சார். 2025 வண்டி அவங்க பேசலாம், நீங்களாம் பேசக்கூடாது.
2000 அதே தான் நான் சொல்கிறேன்.
2020 வண்டியை நீங்களாம் வாயை திறக்காதீங்க, நீங்க எதுவுமே கேட்காதீங்க. நீங்க அவர் முன்னாடி அந்த பையன் என்னை பார்த்து சிரிச்சுட்டு போறான், அந்த பையன் என்னை பார்த்து சிரிச்சுட்டு போறான்.
நான் இல்லை நான் இல்லை சிஸ்டர், நான் 21 தான் அட்டாச் பண்ண சொன்னேனா?
அன்னைக்கே எனக்கு பயங்கர கோவம் தான் சொன்னீங்க சார். ஆனா அதுக்கு முன்னாடி நீங்களா அப்ரூவல் கொடுத்து தானே சார் எனக்கு போய் ரெட் டாக்ஸி.
அதுக்கப்புறம் நீ அந்த.